இந்த பக்கம் கோயம்புத்தூருங்க, இந்த பக்கம் மேட்டுப்பாளையங்க, ரெண்டுக்கு சென்டருங்க, காரமடைங்க.
ஆ சரிண்ணா. மேட்டுப்பாளையம்.
இது வந்து நகராட்சி.
ஆ சரி.
இதான் பஸ் ஸ்டாப்புங்க.
ஆ
பஸ் ஸ்டாப்ல இருந்து இப்படி ஒரு நடந்து போனீங்கன்னு வச்சுக்கல, ஒரு ஐநூறு மீட்டருங்க. கேஆர் பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க. ஸ்கூல் காம்பவுண்ட் கிட்டே இருக்குங்க.
சரி, சூப்பர்.
சோ மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நீங்க வீடு பாத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சைட்டை மறக்காம விசிட் பண்ணி பாத்துருங்க.
அண்ணே சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ஹைவேல இருந்து ஐநூறு மீட்டர் நடந்துதான் என்னடா ஸ்கூல் தான் இருக்கு.
ஆமா, எனக்கு பின்னாடி ஸ்கூலு கண்ணா கொஞ்சம் அங்க பாரு, அதான் நம்ம சைட்டு விஷ்ணு விஸ்டா.
சரி, என்னண்ணா சைட்டா ஸ்கூலை ஒட்டினா மாதிரியா?
ஸ்கூலுக்கு அப்படியே நம்ம சைட்டு தான். நீங்க குழந்தையில இருந்து கொண்டாந்து படிக்க வச்சுட்டு அப்படியே கூட்டிட்டு போய்க்கலாம் சைட்டு.
என்
ஃப்ரீ லான்ச்சிங்ல சென்ட் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, டபுள் பெட்ரூம் வீடு நாற்பத்தோரு லட்ச ரூபா, ட்ரிபிள் பெட்ரூம் ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா. இந்த லொகேஷன்ல நீங்க எங்க வேணாலும் செக் பண்ணுங்க. அதுவும் காரமடை நகராட்சி, நோட் பண்ணிக்கங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் இருக்கு. நீங்க வீடியோல பாத்துருப்பீங்க.
ஓகே
இந்த சைட் வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவல். நியர் பைல ஸ்கூல் எடுத்தீங்கன்னா நம்ம கேஆர் பப்ளிக் ஸ்கூல் காம்பவுண்ட் கிட்டே இருக்கும். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆர்வி காலேஜ் இருக்கு, சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, வித்யா விகாஸ் ஸ்கூல் இருக்கு, காரமடை ரங்கநாதர் கோயில் இருக்கு, தென் திருப்பதி கோயில் இருக்கு. இங்க பாருங்க, முப்பத்தி மூணு அடி ரோடு. உங்களுக்கு வேஸ்ட் வாட்டர் வெளியில போறதுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஒவ்வொரு லைட்டுக்குமே நல்லா இபி கனெக்ஷன் கொடுத்துருவோம். அப்புறம் செக்யூரிட்டிக்கு ஃபுல்லா காம்பவுண்ட் வால் போட்டுருவோம். ஒரு எழுபதாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
பெரிய கிரிக்கெட் டர்ஃப் பண்றோம். அதே மாதிரி லீகல் எல்லாம் பக்காவா இருக்கிறதுனால வீடா இருந்தா தொண்ணூறு பர்சன்ட் லோன், இடமா இருந்தா எழுபது பர்சன்ட் லோன். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் முன்பணம் இருந்தா போதும்.
அண்ணா என்னண்ணா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இடம் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு மெயின் ரோட்ல நின்னுட்டு இருக்கீங்க.
அட சைட் இங்கதாங்க ஒரு அரை கிலோமீட்டர் இங்க பாருங்க. இந்த பக்கம் கோயம்புத்தூருங்க, இந்த பக்கம் மேட்டுப்பாளையங்க, ரெண்டுக்கு சென்டருங்க, காரமடைங்க.
ஆ சரிண்ணா. மேட்டுப்பாளையம்.
இது வந்து நகராட்சி.
ஆ சரி.
இதான் பஸ் ஸ்டாப்புங்க.
ஆ
பஸ் ஸ்டாப்ல இருந்து இப்படி ஒரு நடந்து போனீங்கன்னு வச்சுக்கல, ஒரு ஐநூறு மீட்டருங்க. கேஆர் பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க. ஸ்கூல் காம்பவுண்ட் கிட்டே இருக்குங்க.
சரி. ஓ
இது எல்லா நேரமும் பஸ் நிக்குங்க. இறங்கி நடந்து வந்துடலாம்.
ஆ
இந்த பக்கம் கோயம்புத்தூர், இந்த பக்கம் ஊட்டி, மேட்டுப்பாளையம் ஊட்டி.
ஓகே.
சோ ஊட்டி கிளைமேட்ல கோயம்புத்தூர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா நம்ம விஷ்ணு விஸ்டா சைட்டை வந்து விசிட் பண்ணி பாத்துருங்க. வாங்குறீங்க, நீ வாங்கல, சைட் எப்படி இருக்குன்னா பாத்துருங்க.
ஆ ஓகே, நான் வந்து போய் பாத்துடலாமா?
சைட்டுக்குள்ள போய் என்னென்ன டெவலப்மெண்ட் பார்க்கலாம் வாங்க.
அண்ணா சப்ஸ்கிரைபருக்கு ஆஃபர் பிரைஸ் போன வாட்டி.
கண்டிப்பா பாத்துலாம். நல்ல ஆஃபர் இருக்குங்க. VS ULTIMATE பார்த்து வரவங்களுக்கு சூப்பரான ஆஃபர் இருக்கு. நீங்க ஃப்ரீலான்சிங்ல வந்துட்டீங்கன்னா நல்ல நெகோசியேஷன், நல்ல ஆஃபர் இருக்கு. சோ மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நீங்க வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சைட்டை மறக்காம விசிட் பண்ணி பாத்துருங்க.
சூப்பர்
சரிங்களா?
சூப்பர்.
ஓகே, வாங்க சைட்டுக்குள்ள போய் பாத்துலாம்.
ஓகே வாங்க போவோம். அண்ணே சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ஹைவேல இருந்து ஐநூறு மீட்டர் நடந்துதான் என்னடா ஸ்கூல் தான் இருக்கு.
ஆமா, எனக்கு பின்னாடி ஸ்கூலு கண்ணா கொஞ்சம் அங்க பாரு, அதான் நம்ம சைட்டு விஷ்ணு விஸ்டா.
சரி, என்னண்ணா சைட்டா ஸ்கூலை ஒட்டினா மாதிரியா?
ஸ்கூலுக்கு அப்படியே நம்ம சைட்டு தான். நீங்க குழந்தையில இருந்து கொண்டாந்து படிக்க வச்சுட்டு அப்படியே கூட்டிட்டு போய்க்கலாம் சைட்டு.
என்
அந்த மாதிரியான சைட்டு தான் இப்ப லான்ச் பண்ணிருக்கோம்.
என்னண்ணா சொல்றீங்க? சூப்பர்ண்ணா சூப்பர்.
ஆமா, ஆனா ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்கண்ணா.
எல்லா வேலையும் முடிஞ்சாடா? ஓகே ஓகே ஓகே.
லான்ச்சுக்கு ரெடி. நாளைக்கு லான்ச் பண்ண போறோம். இது வந்து டோட்டலா பதினஞ்சு ஏக்கர் டிடிசிபி ரெரா அப்ரூவோட பண்றோம்.
ம் ம்
பியூர் செம்மண் சாயில் பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல செம்மண்.
செம்மண்.
ஆமாங்க, பியூர் செம்மண்.
ஓகே ஓகே
சைட்டுக்குள்ள இதே மண்ணு தான் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா.
ஆல்ரெடி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபேஸ் ஒன் டூ த்ரீ மூணு தான் லான்ச் பண்றோம்.
ம் சூப்பர்ண்ணா.
ஃபேஸ் ஒன் இப்ப லான்ச்சுக்கு ரெடியா இருக்கு. ஆமாங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்ல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல வீடு தேடிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த விஷ்ணு விஸ்டா அவங்களுக்கு ரொம்ப ஒரு வரப்பிரசாதமா இருக்கும்.
ஓகே.
நீங்க விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இங்க மினிமம் பட்ஜெட் டூ பிஹெச்கே நாற்பத்தோரு லட்ச ரூபா.
நாற்பத்தோரு லட்சம் ரூபாய்க்கு.
நீங்க மேட்டுப்பாளையம் ரோட்ல இருந்து ஐநூறு மீட்டர்ல வேற எங்க வாங்கினாலும் அறுபது லட்ச ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. விஷ்ணு விஸ்டா இப்ப இல்ல ரொம்ப சொல்லணும்னா ஓவரா சொல்றேன்னு சொல்லுவாங்க.
அண்ணா நீங்க ரொம்ப கம்மியா சொல்றீங்க, இன்னும் அதிகமா தான் போயிட்டு இருக்கு.
பட் ஃபேக்ட் என்னன்னா அறுபது லட்ச ரூபாயில இருந்து ஒரு சில இடத்துல கிடைக்குது.
கண்டிப்பா.
ஆனா இந்த விஷ்ணு விஸ்டா ஃப்ரீ லான்ச்சிங்ல நீங்க புக் பண்ணீங்கன்னா டூ பிஹெச்கே நாற்பத்தோரு லட்ச ரூபா ரெண்டரை சென்ட் இடத்துல, த்ரீ பிஹெச்கே ரெண்டே முக்கால் சென்ட்ல ட்ரிபிள் பெட்ரூம் டியூப்ளெக்ஸா பண்ணீங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா வரும்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி த்ரீ லான்ச்சிங் அப்புறம் சென்ட் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்ல அரை கிலோமீட்டர்ல பத்தரை லட்ச ரூபாய்க்கு, அதுவும் காரமடை நகராட்சியில நீங்க எங்க வேணாலும் செக் பண்ணுங்க, டெஃபினெட்லி கிடையாது. விஷ்ணு விஸ்டா தான் உங்களுக்கு சூப்பரா இருக்கும், பிடிக்கும் கண்டிப்பா. இப்போ ஆல்மோஸ்ட் ஃப்ரீ லான்ச்சிங்ல வர்றதுனால நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் இருக்கு, பெஸ்ட் நெகோசியேஷன் இருக்கு. இன்னொரு விஷயம் மறக்காதீங்க, உங்களுக்கு பிடிச்ச சைட்டு கிடைக்கும். வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு, முப்பது அடி ரோடு, அதுதான் முக்கியம்.
ம் அதான முக்கியம். நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்ல.
ஆமா, ஏன்னா நிறைய பேர் என்ன செய்றாங்கன்னா பாதி சைட் வித்தோன வீடியோ போடுறாங்க, சில பேர் வந்து ஃபேஸ் ஒன் முடிச்சோன வீடியோ போடுறாங்க. பட் அண்ணன் கேட்டுக்கிட்டதுக்காக எங்களுக்கு புது சைட்டா தான் வேணும், எங்களோட வியூவர்ஸ் எல்லாம் கேக்குறாங்க அப்படிங்கறதுக்காக லான்ச் பண்ணும்போதே போடுறோம். ஃபேஸ் ஒன்ல வேணாலும் எடுக்கலாம், டூல வேணாலும் எடுக்கலாம், த்ரீல வேணாலும் எடுக்கலாம். ஃபேஸ் ஒன்ல எடுத்தீங்கன்னா ஸ்கூல் காம்பவுண்ட் ஒட்டின மாதிரியே வருங்க. டூ த்ரீ அப்படியே இருக்கு. டெவலப்மெண்ட் ஏகப்பட்ட டெவலப்மெண்ட், பிரம்மாண்டமான அம்யூனிட்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். சோ உள்ள போய் பார்க்கலாம். இந்த லொகேஷன்ல நீங்க எங்க வேணாலும் செக் பண்ணுங்க. அதுவும் காரமடை நகராட்சி நோட் பண்ணிக்கங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் இருக்கு. நீங்க வீடியோல பாத்துருப்பீங்க. அங்க இருந்து அண்ணன் வாக் பண்ணியே வந்துட்டாரு. ஸ்கூலு ஸ்கூல ஒட்ட மாதிரி சைட்டு.
ஆனா என்னன்னா சைட்டுக்குள்ள வந்தாச்சு, என்னடா இவ்ளோ டெவலப்மெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க?
ஆமாங்கண்ணா, இது டோட்டலா பதினஞ்சு ஏக்கருங்கண்ணா. இப்போ நம்ம இந்த பக்கம் பாக்குறது ஃபேஸ் ஒண்ணுங்கண்ணா, ஸ்கூல் காம்பவுண்ட் ஒட்டி இருக்குது.
சூப்பரு. ஓ
அப்படியே டூ வந்து ஆல்மோஸ்ட் டெவலப்மெண்ட் முடிஞ்சிருச்சுங்கண்ணா. த்ரீ வந்து அப்படியே டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆஹா.
மொத்தம் பதினஞ்சு ஏக்கருங்கண்ணா நடந்துட்டு இருக்கு.
ஓ, இப்போ வேலை ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா.
ஓகே
இப்போ நம்ம வந்தோம்னா ஃபேஸ் ஒன்ல முன்னாடியே நல்ல சைட்டா பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த சைட் வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவல். உங்களுக்கு ஃபேஸ் ஒன் ஆல்மோஸ்ட் ரெடியா இருக்கு.
ம் சூப்பர் சூப்பர்.
நாளைக்கு லான்ச் பண்ணிடுவோம். இமீடியட்டா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா,
அதே மாதிரி உங்களுக்கு நியர்பைல ஸ்கூல் எடுத்தீங்கன்னா நம்ம கேஆர் பப்ளிக் ஸ்கூல் காம்பவுண்ட் கிட்டே இருக்கும். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆர்வி காலேஜ் இருக்கு, சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, வித்யா விகாஸ் ஸ்கூல் இருக்கு. அதே மாதிரி கோயில் காரமடை ரங்கநாதர் கோயில் இருக்கு, தென் திருப்பதி கோயில் இருக்கு. ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூலு, காலேஜ், கோயில் எல்லாமே ரொம்ப வாக்கபிள் இருக்கு.
வாக்கபிள்ல இருக்கு.
இமீடியட்டா நம்ம வீடு கட்டி குடி வரலாம். இல்ல சார் நான் வீடு கட்டி வாடகைக்கு வரேன்னா பக்கத்துல பாருங்க ரெசிடென்ஷியல் ஏரியா ஃபுல்லா.
ஓகே. ஆமா.
நீங்க வீடு கட்டி நாலு போர்ஷன் அஞ்சு போர்ஷன் வாடகைக்கு விட்டுருக்காங்க. நீங்க அந்த மாதிரி வீடு கட்டி வாடகைக்கு விட்டாலும் உங்களுக்கு நல்ல ரெண்ட் வரும்.
ஓகே.
இல்ல சார் நீங்க சென்னை மாதிரி பெங்களூர்ல இருக்கேன், நான் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் குடி வர போறேன் அப்படின்னா நீங்க ஒரு இடமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அதுக்கு லோனு எழுபது பர்சன்ட் கிடைக்கும்.
என்னண்ணா நான் கே வந்தோடனே கேட்கணும்னு நினைச்சது என்னன்னா, ஒரு பக்கம் பார்த்தா வீடா இருக்கு, ஒரு பக்கம் பார்த்தா ஹில்ஸா இருக்கு.
ஃபுல்லா ரெசிடென்ஷியல். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வியூ லொகேஷன். சோ எல்லாமே வேணும். ஒரு வீடு வாங்குனீங்கன்னா ரெசிடென்ஷியலாவே இருக்க கூடாது.
ம் ஓகே.
சோ நல்ல ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும், ரெசிடென்ஷியல் இருக்கணும், பக்கத்துல ஸ்கூல் இருக்கு. சோ இந்த ப்ராஜெக்ட் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா மெயின் ரோட்ல வாக்கபிள் டிஸ்டன்ஸ், ஸ்கூல் இருக்கு, ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்கு, நல்ல ஏர் சர்க்குலேஷன் இருக்கு.
சூப்பர்ண்ணா
அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இந்த பதினஞ்சு ஏக்கர்லுமே டெவலப்மெண்ட் சூப்பரா பண்றோம். என்னென்ன டெவலப்மெண்ட் இங்க பாருங்க, முப்பத்தி மூணு அடி ரோடு, டிரைனேஜ் எல்லாம் காங்கிரீட்லயே பண்ணிருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி இங்க ஒரு எழுபதாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி சாயில் வந்து நல்லா ரெட் சாயில். ஓ போர் போட்டீங்கன்னா தண்ணி சூப்பரா இருக்கும்.
நல்ல மண்ணு.
உங்களுக்கு வேஸ்ட் வாட்டர் வெளியில போறதுக்கு டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஒவ்வொரு லைட்டுக்குமே நல்லா இபி கனெக்ஷன் கொடுத்துருவோம். அப்புறம் செக்யூரிட்டிக்கு ஃபுல்லா காம்பவுண்ட் வால் போட்டுருவோம்.
ம்
இன்னொரு டெவலப்மெண்ட் பாத்தீங்கன்னா இங்க இந்த மேட்டுப்பாளையம் ரோட்ல நீங்க எந்த கம்யூனிட்டி பார்த்தாலும் கிரிக்கெட் டர்ஃப் எல்லாம் கிடையாது.
ஆமா.
பெரிய கிரிக்கெட் டர்ஃப் பண்றோம். கிட்ஸ் பிளே ஏரியா இருக்கு, Shuttle court, volleyball court பண்றோம்.
Okay ஓகே ம்
சோ ஒரு பதினஞ்சு ஏக்கருக்கு ஒரு வீட்டுக்கு என்னென்ன அம்யூனிட்டிஸ் தேவையோ எல்லாமே ப்ராப்பரா பண்ணிருக்கோம். அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை.
ஓகே.
சீக்கிரமா வாங்க, அதுதான் நான் சொல்றது. வீடியோ பாக்குறீங்களா, லொகேஷன் செக் பண்ணுங்க, நியர்பை என்ன இருக்குன்னு செக் பண்ணுங்க. சீக்கிரமா வந்து நல்ல சைட்டை புக் பண்ணிருங்க.
அண்ணா நான் ஒண்ணே ஒன்று தான் கேட்குறேன். நீங்க ஃபேமிலி ஆளுங்களுக்கு எல்லாம் சொல்றீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஒரு பத்து ஃபிளாட் வாங்கி போட்டா இந்த இடத்துல ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் எப்படி இருக்கும்?
ஆஹ் கண்டிப்பா. இப்ப நீங்க கேக்குற கொஸ்டின் கரெக்ட். என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்க இன்னைக்கு வாங்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழுக்கு அப்புறம் மெயின் ரோட்ல இருந்து அரை கிலோமீட்டருக்கு நீங்க எத்தனை லட்சம் கொடுத்து வாங்குறதுக்கு நீங்க ரெடியா இருந்தாலும் இடம் கிடையாது. அதான் கான்செப்ட்.
ஓ ஓ ஓகே.
இப்போ நீங்க இதை யூஸ் பண்ணிக்கிட்டாதான், விஷ்ணு விஸ்டாங்கிற இந்த ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணிக்கிட்டாதான் அரை கிலோமீட்டர்ல நீங்க ஒரு சைட்டே வாங்க முடியும். அப்ப ஃபியூச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழுல இடமே கிடைக்காத பட்சத்துல இங்க மார்க்கெட் என்ன இருக்குன்னா இருபது டு இருபத்தி லட்சம் ரூபா இருக்கும், டெஃபினெட்லி இருக்கும்.
எப்பா
அப்போ நீங்க அன்னைக்கு நீங்க வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், இல்ல நீங்க வீடு கட்டி குடி வரலாம், இல்ல நீங்க ரீசேல் பண்ணலாம். ரீசேல் பண்றதுக்கு நான் இருக்கணும் கூட அவசியம் இல்ல. நீங்களே ஒரு சைட்ல போர்டு சைட் பார் சேல்னா இங்க இருக்க தொள்ளாயிரம் பேர் அது யாருடைய சைட் பா நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீடு வந்துரும்,
ஓகே, இந்த இடத்துல கம்யூனிட்டியா டெவலப் ஆயிடும்.
டெவலப் ஆயிரும். ஏன்னா ரோட்ல இருந்து பக்கம் தானே.
ம்
அப்ப டெவலப் ஆகும்போது அந்த அந்த சைட்டுக்கான மார்க்கெட் வந்து ரொம்ப டிமாண்ட் ஆயிரும். நான் சொல்றது வந்து இன்னொரு ஒன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்ல அரை கிலோமீட்டர்ல நம்ம என்ன பட்ஜெட் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியா இருந்தாலும் கொடுக்கறதுக்கு இடம் இல்லைங்கிறதா உண்மை.
புரியுது. ம்
நாங்களே நிறைய இடம் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பெரிய நாயக்கமலத்துல ஒரு சைட் போட்டோம் பதினஞ்சு லட்ச ரூபா அரை கிலோமீட்டர்ல, நரசிம்மநாயக்கமலத்துல போட்டிருக்கோம்.
ம்
ஆனா இன்னி மேட்டுப்பாளையம் வரைக்கும் அரை கிலோமீட்டர் பூமி தேடிட்டு இருக்கோம், கிடையாது. சோ வந்தாலும் இந்த மார்க்கெட் ரேட்ல கொடுக்க முடியாது. சோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மறக்காம விசிட் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா.
கோயம்புத்தூர்ல நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, எந்த லொகேஷன்ல வாங்கணும்னு கன்ஃபியூஷனா இருந்தீங்கன்னா இதை ஒரு விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா ஊட்டியினுடைய ஜில்னஸ் கிளைமேட்டா நீங்க என்ஜாய் பண்றதை மிஸ் பண்ணிருவீங்க. அங்க பாருங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு, அந்த மழையினுடைய சாரல் வந்து இங்க கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்ல இருக்கு.
ஆ இங்க வருது.
நீங்க சிட்டிக்குள்ள போனீங்கன்னா இந்த கிளைமேட் இருக்காது.
சூப்பர். கண்டிப்பா.
இப்ப நிறைய ஊர்ல சென்னையிலயோ பெங்களூர்லயோ வேற ஊர்ல இருக்கிறவங்க அங்க ரொம்ப ஹாட்டா இருந்தோ இல்ல டிராபிக்ல இருந்தோ பொல்யூஷன்ல இருந்தோ கோயம்புத்தூர்ல வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லொகேஷனை சூஸ் பண்ணுங்கன்னு சொல்றதா என் ஐடியா. என்கிட்ட இல்ல, நீங்க வேற எங்க வேணாலும் வாங்க.
ம்
ஆனால் பிரைஸ் செக் பண்ணுங்க, டெவலப்மெண்ட் செக் பண்ணுங்க, அக்சசிபிலிட்டி ஸ்கூல் காலேஜ் எல்லாம் செக் பண்ணுங்க. விஷ்ணு விஷ்ணாவை நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி லீகல் எல்லாம் பக்காவா இருக்கிறதுனால வீடா இருந்தா தொண்ணூறு பர்சன்ட் லோன், இடமா இருந்தா எழுபது பர்சன்ட் லோன். சோ உங்க உங்களுடைய ப்ரொஃபைல் நல்லா சூப்பரா இருந்துச்சுன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் முன்பணம் இருந்தா போதும், நீங்க என்ன வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
கண்டிப்பா.
இப்போ பாக்குறவங்க வந்துட்டு நீங்க சொல்றது எல்லாமே ஓகே, நாங்க லீகல் செக் பண்ணிக்கலாமா எங்க லாயரை வச்சு?
ஐயோ கண்டிப்பா பார்க்கலாம் சார். நான் வந்து ஒரு டைம் லீகல் பாத்திருக்கேன் சார். எங்க கிட்ட லோன் பண்ற பேங்கிங் கிட்ட பாத்திருக்காங்க சார்.
ம் ஓகே.
நீங்களும் ஒரு லாயரை செக் பண்ணுங்க சார். உங்களுக்கும் திருப்தியா இருந்தா மட்டும் கரையம் பண்ணுவோம் சார்.
ஏ டு இசட் இதுல ஒளிவு மறைவுங்கிறதே கிடையாது. ஓப்பன் பிசினஸ்.
கண்டிப்பா கிடையாது.
நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் மட்டும் பண்ணா போதும்.
கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க, லொகேஷனை செக் பண்ணுங்க.
ஓகே
நான் என்னென்ன டெவலப்மெண்ட் பண்ணிருக்கேன்னு சொல்றதை நான் வீடியோல ஒரு டைம் காட்டுறேன். எல்லாமே செக் பண்ணிட்டு வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்க இதுல ஒரு இடமோ வீடோ கண்டிப்பா பண்ணுவீங்க.
சூப்பர் சார். இந்த வீடியோ மூலமா எங்களோட சப்ஸ்கிரைபருக்காக ஒரு நல்ல ஒரு இடத்த கொண்டு வந்திருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போறோம்.
ஆ கண்டிப்பா. இப்ப வியூவர்ஸ்க்காக என்னன்னா அண்ணன் சொன்னது மாதிரி நிறைய பேருக்கு பேங்க் லோனை பார்த்து பயம் இருக்கு. தயவு செய்து பயப்படாதீங்க.
ம்
அந்த லோனை நிறைய க்ளோஸ் பண்றதுக்கு இருபத்தஞ்சு வருஷம் லோன் போட்டாலும் ஏழு வருஷத்துல எப்படி க்ளோஸ் பண்ணலாம், அது மேஜிக் எல்லாம் கிடையாதுங்க. அதுக்கு சில மெத்தடுகள் இருக்கு. பார்ஷியல் க்ளோசர், ஃப்ரீ க்ளோசர் இருக்கு. சின்ன அமௌண்டா நீங்க பார்ஷியல் பே பண்ணீங்கன்னா உங்க லோன் சீக்கிரம் முடிஞ்சிடும். பயப்படாம லோன் போடுங்க. உங்களால எவ்வளவு பேர்டன் பண்ண முடியுமோ அந்த இஎம்ஐ மட்டும் போடுங்க, பெருசாலாம் போடாதீங்க. நான் இது வந்து கஸ்டமருக்கு தான் சொல்றேன். சோ அந்த லோனை க்ளோஸ் பண்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. நேர்ல வாங்க, அதை உங்களுக்கு நான் எக்ஸாக்டா டெமோ பண்ணி காட்டுறேன். லோனுங்கிற கான்செப்ட் எதுக்காகனா வாடகை வீட்டுல இருந்து சொந்த வீட்டுக்கு மாறும்போது நம்ம லோன் கட்டி தான் வாங்கணும். இப்ப நீங்க வாடகை வீட்டுக்கு போறீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் கொடுப்பீங்களா, இல்ல போக்கியத்துக்கு போனீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் கொடுப்பீங்களா, அதை முன்பணமா கொடுத்து ஒரு வீட்டை கட்டிருங்க. ஏன்னா வாடகை வீட்டுல இருக்கும்போது நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்க. இத்தனை மணிக்கு வரணும், தண்ணி இவ்வளவுதான் யூஸ் பண்ணணும், சொந்தக்காரங்க வந்தா ரெண்டு நாள் தங்கணும், லைட் இத்தனை மணிக்கு மேல எரியக்கூடாது. இது எல்லாம் இன்னும் வருங்காலத்துல இன்னும் அதிகமாயிரும்.
ஆமா.
அப்போ நம்ம லைஃப வந்து வாடகை வீட்டுல டிராவல் பண்ணாம நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு சொந்த வீடு வாங்கி, நம்ம கிட்டே மேட்டுப்பாளையம் ரோட்ல நிறைய ப்ராப்பர்ட்டி, இது மெயின் ரோட்ல பக்கம்.
ஆ
உங்களுக்கு எது வேணுமோ அதுல சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாடகை வீட்டுல இருந்துட்டோம், நம்ம நம்மளுடைய தலைமுறை சொந்த வீட்டுல இருக்கணுங்கிறத ஃபீல் பண்ணிக்கலாம்.
ம்
அவ்வளவுதான்.
Super sir. So இதுக்கு மேல என்ன கைஸ் வேணும்?
கண்டிப்பா
நீங்க சைட் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணா போதும். ஏ டு இசட் பக்காவா இருந்து சூப்பரா பண்ணி கொடுக்கறது சரவணன் சார் வந்து ரெடியா இருக்காரு.
கால் பண்ண.
ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.
பாய். நன்றி, ரொம்ப நன்றி.
அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.